தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான விடயத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் இரண்டு சிறப்பான நிகழ்வு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடந்திருக்கு. அதில் இன்றைக்கி காலையில் இந்த நிகழ்வை கேள்விப்பட்ட உடனே அண்ணனிடமிருந்து எந்த எதிர்ப்பும் வராமல் இருக்கிறதா அப்படின்னு நினைப்பதற்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உடனே அதற்கான பதிவை அவர் போட்டிருக்காருங்க. முதல் விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேடு கிட்ட முதன்முறையாக என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஏடிஎம் மிஷின் மாதிரி சரக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. எப்படியாவது அந்த நாற்பத்தைந்து கோடிங்கிறத ஐம்பது கோடியாக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி இந்த டாஸ்மாக்குக்கான ஒரு நிபந்தனை வைத்தாங்க இல்லையா, அந்த விஷயத்துக்காகத்தான் இந்த மாதிரியான திருமண மண்டபங்களில் சரக்கு வைக்கிறது, இந்த கூடாரங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல் அந்த மாதிரியான கிரிக்கெட் மைதானங்களில் ஏதாவது ஒரு நிகழ்வெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரக்கு விற்கிறதுன்னு போய் இப்போ பொதுமக்கள் வந்து ஏடிஎம் மிஷினில் எப்படி பணம் எடுக்கிறார்களோ அதன் மூலம் காசை போட்டுட்டு சரக்கையும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு முதல் முறையாக இப்படி ஒரு மிகப்பெரிய சாதனையை திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் அதில் கேட்கணும். இதில் வந்து இதுவரைக்கும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பதினெட்டு வயதுக்கு நிரம்பியவர்களுக்கு வந்து சரக்கு வழங்கப்படுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மிஷினுக்கு காசு போடுறவங்க பதினெட்டு வயசு ஆளுங்கள்னு சொல்லி கரெக்டாக தெரியுமா? அதுக்கான ப்ரூஃபெல்லாம் அது வந்து கரெக்டாக எடுத்துக்குமா? அது எப்படிங்கிறது தெரியல. அது ஏதாவது திராவிடர்கள் இந்த காணொலியை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர்கள் வந்து அதற்கான விளக்கம் கொடுக்கலாம். இதற்கும் வந்து விளக்கம் கொடுக்குற அளவுக்கு கேவலமானவர்கள் பலரும் இருப்பார்கள், இதற்கும் முட்டு கொடுக்க இருப்பாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம இரண்டாவது விடயத்திற்கு போவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சீமான் அவர்கள் நீ பேனா சிலையை இங்கே வச்ச நான் உடைப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை கூட்டங்களுக்கு குண்டர்களுக்கு முன்னாடி வந்து கர்ஜித்துட்டு வந்த அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து வேறு மாதிரியா நடந்திருக்கு. என்னென்னா, ஒன்றிய அரசு அந்த இடத்துல பேனா சிலை வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா சில நிபந்தனைகளோட பேனா சிலை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்களாம். இதுதான் வந்து காலையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹாட் டாப்பிக்காக போய்க்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக உதயநிதி ஸ்டாலினை, எம் கே ஸ்டாலின் அவர்கள்லாம் சண்டையை பிடிக்கிற மாதிரி அவர்களை டேக் பண்ணி ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, கடலில் பேனா நினைவு சின்னம் அமைப்பதற்கு விதிகளுக்கு புறம்பாக ஒன்றிய நிபுணர் குழுவினர் அனுமதி அளித்திருப்பது மக்களாட்சி முறைக்கு எதிரான செயல். சூழலியலுக்கு எதிரான மாநில அரசின் இத்திட்டத்திற்கு ஒன்றிய அரசு குழு விரைந்து அனுமதி அளித்துள்ளது அவர்களின் ஒருங்கிணைந்த மக்கள் விரோத போக்கினை காட்டுகிறது. மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் முறையாக நடைபெறவில்லை என்பதை எடுத்துக்கொள்ளாது அனுமதி வழங்கப்பட்டிருப்பது மக்களின் கருத்தினை ஒன்றிய மாநில அரசுகள் துளியும் மதிப்பதில்லை என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மக்கள் விரோத சூழலியல் விரோத இத்திட்டத்தினை எதிர்த்து அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சட்ட போராட்டம் முன்னெடுக்கும் உள்ளது என்பதை நான் அறிவிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய விஷயம் விரைவில் நடக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருச்சு. அவர்கள் வந்து இத்தனை முறை சொல்லியும் கூட இதை வந்து நாம் செய்தே ஆக வேண்டும் நினைக்கிறதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி எதனா ஒன்று காட்டி அடுத்தடுத்து நம்ம வாக்குகள் சேகரிப்பதும் அவர்களை வந்து ஏதோ ஒரு வகையில் தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செய்துட்டு வராங்க.
ஆனால் அண்ணன் சீமான் இருக்க வரை இது மாதிரியான நிகழ்வுகள் இனி தொடர்ச்சியாக நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. விரைவில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துடன் நம் அனைத்து உறவுகளும் சந்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலம் நான் தெரிவித்துக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்களின் கருத்துக்களுக்கும் மேலும் இரண்டு நிகழ்வுகளை பற்றி குறித்திருக்கிறேன். அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் தெரிவிச்சிடுங்க.